எக்ஸிக்யூட்டிவ் லெவல்ல கார்டை கிரியேட் பண்றாங்க. இப்படியான சமூகத்துக்கு தான் வாழ்ந்து கொண்டிருக்கோம். நம்ம இப்போ கூட யாருன்னு கேட்டாலும் அரசாங்கத்தை பிரதிநிதிப்படுத்துகிற பாராளுமன்ற உறுப்பினர் ஊட்டியல் அந்த பிரச்சனையும் காய்ச்சினா
நாற்பது வயசை தாண்டியும் இருக்கிறாங்க. இது எங்களுக்கு நான் திருப்ப திருப்ப நாங்கள் ரோட்டில் நிற்கிறது ரீசன் எங்களுக்கு எப்போ கிடை
வேலையற்ற பட்டதாரியுடைய போராட்ட இடத்துக்கு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் வந்து கொண்டிருக்கிறார். என்ன நடக்குது என்று பார்ப்போம். அடுத்தது தொடர்ந்து இணைந்திருங்கள்.
என்ன கொஞ்சம் விடுங்க.
ஜனாதிபதி சொன்னார் தான் இந்த முறை மூவாயிரம் முப்பதினாயிரம் வேகன்சி வந்து கிரியேட் பண்றாருன்னு சொல்லி சொன்னவர். அந்த அதுல கட்டாயம் உங்கள்ட்ட முக்கியமா உங்கள்ட்ட இதுகள் வந்து தான் செய்யறேன்னு சொல்லி ஜனாதிபதி சொன்னார். நான் அந்த கதையை தொடங்க நான் கதைக்கிறது தான் இருந்தேன். இந்த லிஸ்ட்லேயே உங்களோட பிரச்சனை முதலாவதாக இருந்தது. கதைக்க தொடங்கின உடனே நான் நினைக்கிறேன் சொல்லிக்க போட்டாங்க, நாங்கள் அந்த கதையை காய்ச்சி பிரச்சனைப்படுத்தணும்னு சொல்லிக்க போட்டாங்க. அப்போ சொல்ற தான் முப்பதாயிரம் வேகன்சி. அதில் முக்கியமாக சொல்றாருன்றா போலீஸில் போய் ஜாயின் பண்ணிட்டு சொல்லி, ஏன்னா அதில் நல்ல சம்பளம் பெறும் சொல்லியும், மற்றது தமிழ் பேசுகிற போலீஸார் இல்லைன்னு தான் எல்லாரும் சொல்லி கொடுக்கணும். அப்போ அதுல ஏதோ ஏழாயிரம் வேகன்சி இருக்காம் போலீஸில். அப்போ அதில் போய் ஜாயின் பண்ணுறேன். மற்றது தான் கிரியேட் பண்ணுற கார்டை கிரியேட் பண்ணுறேன். மற்றது அதில் அவர் என்ன சொல்கிறான்னு சொன்னால் எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் கார்டை கிரியேட் பண்ணுறேன். இப்போ நீங்கள் இப்போ டெவலப்மெண்ட் ஆஃபீஸர்ஸாக தானே போக போறீங்க நார்மலாகவே. இப்போ யூனிவர்சிட்டி பாஸ் அவுட் இப்போ டிஓ போயிருக்க நீங்கள் லோவர் லெவலில் தான் போவீங்க. எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் லோவர் லெவலில் இருக்கிறார்களை விட எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் தான் கார்டை கிரியேட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறார். அவர் சொன்னபடி பார்த்தா செய்வார்னு நினைக்கிறேன். நான் உங்களோட விஷயம் கழிச்சிருக்கிறேன். சரி, தான் ரெண்டு கிடைச்ச சந்தர்ப்பத்தில் முடிஞ்ச வரைக்கும் கதைக்காம தான் நிப்பாட்டினா ட்ரை பண்ணேன். அப்படி இருக்கு நான் உங்களோட விஷயம் கழிச்சிருக்கிறேன். நான் நினைக்கிறேன் அடுத்த அது மட்டும் இல்லை, அந்த சுகாதாரத்துறை ஊட்டியல் அந்த பிரச்சனையும் கழிச்சுனா நான் அவர் சொல்லிருக்கேன் ரெண்டுக்கும் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறேன். அப்போ நடவடிக்கை எடுக்கிற
அது சரியான இப்போ முப்பதாயிரம் பேரை இலங்கை ஃபுல்லாக தான் எடுக்கிறாங்க. ஆனா வடக்குல எத்தனை பேரும்?
அதுல வடக்கு தானே ஐயோ நான் ரெக்கார்டிங் எடுத்து பேரப்போ நான் சொல்லியிருக்கேன் வடக்கு கிழக்கு போரால பாதிக்கப்பட்ட பிரதேசம்.
ஓ அது அதுல அந்த முப்பதாயிரத்துல எத்தனை பெர்சன்டேஜ் வரும் கடைசி வடக்குல அஞ்சு மாவட்டத்துல வச்சிருக்கிறாங்க.
இங்கே இருக்கிற வடக்கு எங்களோட சனத்தொகைக்கு ஏற்ற மாதிரி பர்சன்டேஜ் வரும். அது நான் அதை சிறப்பாக கேட்டேன் என்னண்டா இல்லை எங்களுக்கு வடக்கு கிழக்கு போரால பாதிக்கப்பட்டதால எங்களுக்கு எக்ஸ்ட்ராவா அடிஷனலா பெனிஃபிட் தர சொல்லி கேட்டேன் நான். அதுக்கு மூமெண்ட் சொல்லியிருக்கேன். அந்த ரெக்கார்டிங் லைவ்ல இதில் பார்த்துருக்கேன், நீங்க பார்க்கலாம்.
ஓகே, எங்க எங்களுக்கு நான் திருப்ப திருப்ப நாங்கள் ரோட்ல நிற்கிறது ரீசன் எங்களுக்கு எப்போ கிடைக்கும் எத்தனை பேர் கிடைக்கும் ஒரு கேள்விதான்.
இப்போ இது வந்து அரசியல் வாக்குறுதி தானே.
ஓ
இது இப்போ உள்ளூராட்சி சபை தேர்தலையும் மாநசபை நோக்கின அரசியல் வாக்குறுதி. அது வருமா இல்லையான்றது எனக்கு தெரியாது. ஆனா கேட்க வேண்டிய கடமை உங்கள்ட்ட சார்பா கேட்க வேண்டிய கடமை எனக்கு இருந்தது, நான் கேட்டேன். என்ன நானும் ஒரு ஜூனியர்.
ஆமாண்ணா, கேட்டது thanks. நாங்கள் இவ்வளோ பேர் சார்பாக நான் உங்களுக்கு நன்றி சொல்கிறோம், வா வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன்.
ஆனால் அதுக்குரிய பெண் அது அவ செய்வினமா இல்லையான்றது எதிரால தான் தீர்மானிக்கும்.
நன்றி. ஓ
இப்ப சொல்லி இருக்கிறார் செய்யறேன். இப்பதான் சொன்ன நான் கேட்டேன் ஆனந்த சுதார ரிலீஸ் பண்ண சொல்லி யாரு இப்ப எங்கள்ட இப்ப அரசியல் கைதியை ஓமன்னு சொல்லி இருக்கிறார். ஏன் ஓமன்னு சொல்லியிருக்கார்? இன்னொரு உள்ளூராட்சி சபையும் மாகாண சபையும் அவைக்கு வேணும். அவர் அதுக்கு ஓமன்னு சொல்லி போட்டு விடுறாரா இல்லையான்றது எனக்கு தெரியாது.
அதுக்கு நீங்க கேட்கணும். நீங்கள் ஒரு பொறுப்பு கூறல் யாருன்னு கேட்டாலும் அரசாங்கத்தை பிரதிநிதிப்படுத்துற பாராளுமன்ற உறுப்பினர். அதே தெரியும் தானே உங்களுக்கு? மூணு கத்திர தோட்டத்தை தெரியும் மாதிரி வச்சிருக்கோம் தானே. அவதான் அதுக்குரிய பொறுப்பு கூறல். நான் உங்கள்கிட்ட கூறல், அவ்வளவுதான். உங்களுக்கு அங்க வரையில
ஆமா, அது விளங்கு. அதுக்கு தான் நாங்க பலமா நிக்கிறோம். இப்ப எங்களுக்கு என்னன்னு சொன்னா, நாங்களும் அந்த மீட்டிங்ல சரி கதைக்கிறதுக்கு அங்க இப்ப இருங்க அப்ரூவல் கிடைக்கல. எங்களை கூட்டி கொண்டு போய் செயலாளரோட கதைச்சது. அப்ப நான் செயலாளர்கிட்ட வந்து நான் இந்த கடிதத்தை ப்ரொபோசலையும் கொடுத்துட்டேன்னா மெயில் அட்ரஸ்ல கேட்டா இது உங்களோட மெயில் அட்ரஸ் தானோ ஆல்ரெடி போன திங்கக்கிழமை ரிக்வெஸ்ட் பண்ணினான். அதுக்கு ரெஸ்பான்ஸ் இல்லை. அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணி இதே மாதிரி இருந்தாங்க ரெண்டு பேர் கச்சேரியில வந்து தன்னிட்ட ப்ரொபோசல் தாங்கன்னு சொல்லியிருந்தா கூட நாங்கள் இன்றைக்கு இவ்வளவு பேர் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப நாங்களும் அங்கே
இல்ல, கவன போராட்டம் செய்யறதுக்கு நீதிமன்றம் உங்களுக்கு அனுமதி அளிச்சிருக்கല്ലോ.
ஆமா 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 ஆமா
அதால நீங்க அது உங்களோட கடமை, நீங்க அதை செய்யலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆமா ஆமா
போக போறீங்களோ?
இது சம்பந்தமான ஜனாதிபதிக்கும் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
கதைக்க.
ஆமா
அவரும் தான் வேகன்சி கிரியேட் பண்ணி தாரான்னு சொல்லியிருக்காரு. அப்போ அவ்வளவுதான் ஜனாதிபதியிலிருந்து எங்களுக்கு வந்த பதில். நடக்குமா நடக்காதான்றது உள்ளூராட்சி தேர்தலில் தான் தெரியும். அவர் அதுக்கு பிறகு செய்கிறாரா இல்லாட்டி மாகாண சபைக்கு பிறகு செய்கிறாரா இல்லாட்டி செய்யாமே விடுறாருன்றது அவற்றை வாக்குறுதியில பொறுத்தது. நான் உங்களோட கடமையை நிறைவேற்றியிருக்கேன் உங்களோட சார்பாக.
ஆமா அது அது விளங்கு. அதுக்கு நன்றி. என்ன இப்ப இவங்களுக்கு வந்து எங்களுக்கு நாற்பது வயசை தாண்டியும் இருக்கிறாங்க இதுக்குள்ள.
ஓ ஓ இல்லை, இப்போ நான் பார்த்துருக்கேன் ஒன்று ரெண்டு ஓலல் கூட படிக்காத யூடியூபர்ஸ் மற்ற போய்க்க கூட ஆளாமா யூடியூபர் படியாது. ஏனென்றால் ஒரு ஜூனியர்ஸ் கிராஜுவேட் பெயின் வந்து சா சாதாரணமானது இல்லை. ஆனால் நாங்கள் சும்மா ஃபேஸ்புக்லையும் சும்மா கிழிச்சு எழுதுறதையும் நான் அதை கணக்கெடுக்கிறேன். நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் பிளாக் பண்ணிட்டு போயிட்டு வரணும். அந்த மாதிரி ப்ரொஃபைல பார்க்குறதுல வேலையே இல்லை. ஒரு ஜூனியர்ஸ் கிராஜுவேட் ரேக்கிங் வேண்டி ரேக்கிங் கொடுத்து வெளியால் வரைக்குள்ள தான் நம்ம வழி தெரியும், ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், வேலை இருக்கும்னு சொல்லி. ஆனால் அதை விளங்குற அளவுக்கு எங்கள்கிட்ட சமூகம் இல்லை. எங்கட சமூகத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது அவனுக்கு நக்கல் அடிக்கணும். இப்போ நான் ஜெயிலேன்றவன நான் இங்கே வரக்கூடாதுக்காண்டி அரெஸ்ட் பண்ணினவன் ஜெயிலேன்ற உடனே குத்தி குறைச்சி த தலையங்கம் போடுறதுக்கு இரவு பன்னெண்டு மணிக்கு நான் அங்கிருந்து வந்து கொண்டிருக்கேன். அப்பவும் புதுசாக ஒரு ஆள் அப்டேட் பண்றாரு அர்ஜுனா கைதன். அப்படியான சமூகத்துக்கு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்ம ஒருத்தர் வெளியில சந்தோஷம் அடைகிறதா எங்களோட வாழ்க்கையோடைய அப்படி ஒரு கேவலமான சமூகத்துக்கு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நூறுல ஒரு அஞ்சு வீதம் அப்படி இருக்கும். அதை பற்றி பொறி பண்ண வேண்டாம், அதை ஒன்றும் செய்யலாம். மற்றது ஐடி கிராஜுவேட் ஒரு அறுபது பேருக்கு வேலை வேலை வாய்ப்பு தரதுக்கு ஒரு என்ன என்ன சொல்றது, ஜெர்மன்ல இருந்து ஒரு ஒரு கம்பெனி என்ன என்னோட சாதிச்சிருக்குது. ஒரு ஒன்று எடுத்து ஸ்டார்ட் பண்ணி பத்து இருபது முப்பதா கூட்டுவோம், அறுபது பேருக்கு வேலை கொடுக்கலாம்னு ஓமன்னு சொல்றீங்கன்னா அது ஐடி கிராஜுவேட்டுக்கு மட்டும்
ஆமா, இதுவே எங்களுக்கு ஒரு கிடைச்ச பெரிய ஒரு வெற்றி தானே.
சார் டெங்கு கண்ட்ரோலுக்கு இந்த பேமெண்ட் தராதாக்கள் டெங்கு கண்ட்ரோலுக்கு நாங்கள் பத்து வருஷமாக இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளத்துக்கு வேலை செய்கிறோம்.
கொஞ்சம் வாங்க, அது என்ன போச்சு? ஓ சரி,
ஒரு ஆயிரத்தி ஆயிரத்தி அஞ்சூறு தந்தது இன்றைக்கு அனுரத்து வழக்கு போடல.
இதுக்கு வழக்கு போய் கொண்டிருக்கேன் வெளியே.
நாங்கள் பேமெண்ட் தர சொல்லி இன்றைக்கு கடிதம் கொடுக்க வந்து நாங்கள் அதனால பதினஞ்சு நான் உள்ளுக்கு உங்களை சந்திக்கலாம் போயிட்டு உள்ளுக்கு செக்ரட்டரி கூட்டிக் கொண்டு போனது கூட்டிக் கொண்டு போய்
ஓகே, நீங்க அதை என்னோட தந்திருந்தா நான் கதைச்சிருப்பேன். ஓ இல்லை, இதை தாங்க பண்ண மாட்டேன். நான் பாராளுமன்றத்தில் கதைக்கிறேன். இது முழு விவரத்தையும் எழுதி நீங்க என்னோட கையில தந்தீங்கடா பாராளுமன்றத்தில் நான் கதைக்கிறேன். எனக்கு டைம் கிடைக்கிற முதலாவது அஞ்சாம் தேதி காலமா பத்து நிமிஷம் கிடைக்கும்.
நான் உங்களுக்கு சார் உண்மையிலேயே நாங்கள்
அது என்னுடைய சிறப்பு. அதாவது அன்றைக்கு போலீசார் பிடிச்ச சம்பந்தமாக தான் கதைக்கு தான் டைம் ஒதுக்கணும். அதுல வேற டாபிக் மாறிட்டோமோ டப்புன்னு மைக் ஆஃப் பண்ணிடுவாங்க. எடுத்த அனுமதி எடுத்ததுக்கு புறம்பாய் கதைக்கிறாரு. அன்றைய தினம் இல்லை அடுத்த நாள் எனக்கு டைம் கிடைக்கும். உங்களோட வேலையில பண்ற விஷயத்தை
சரி, நாங்கள் இந்த டிசிசி மீட்டிங் கூட முடிக்காம தொடர்ந்து பயணிச்சிங்கன்னு சொன்னா எங்களுக்கு
அதை இப்போ நாங்கள் இப்போ கடிதம் கொடுத்ததுக்கே
நானும் உங்களோட நான் நீ இந்த நீ எலெக்ஷனுக்கு முன்னாடி கேட்ட நீ சரிதானே?
அது முய- முயற்சி செய்யுங்கண்ணா. ஓமண்ணா, விளங்குதாண்ணா விளங்குதாண்ணா.
நான் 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 வெல்லுவன் வந்த அப்புறம் நீ வந்த
ஓமண்ணா, thanks. ஓம
சார்
கதை என்று
ஓமன்
உங்களுக்கு தான் நான் வேலை செய்யணும் வடமராட்சியில.
நான் எனக்கு வேலை இதாக்களும் வேலையாட்டுமாடா.
ஆனா அதுக்கப்புறம் இது வரைக்கும் போன எனக்கு ஆன்சர் பண்ண இல்லை, அதை பற்றி கவலை இல்லை.
இந்த ஆறு லட்சம் ஜன ஆறு லட்சம் ஜனத்துக்காண்டி நான் வேலை செய்வேன், சரிதானே? அதோட ஒரு யூனிவர்சிட்டி பட்ஜெட் பையன் தெரியும், வேற இவ்வளவு படிச்சு மாடாப்பா, இப்போ சம்பளம் இல்லாதான் இருக்கிறேன். உங்களோட வேலை எனக்கு தெரியும். நானும் சம்பந்தமாக இருப்பேன். உங்க டிசிசி மீட்டில் காய்ச்சிருவேன்.
ஆமாண்ணா, கிழக்குல வந்து உண்ணாவிரதம் இருந்தவங்களாண்ணா இருபத்தஞ்சு மணி நேரத்துக்கு மேல, அவங்களுக்காக ஒருக்கா குரல் கொடுத்தீங்கன்னு சொன்னா கட்டாயமா.
ஓகே, வடக்கு கிழக்குல இருக்கிற எல்லா பட்டதாரி சம்பந்தமான கதைப்பேன். சரி, மற்ற நீங்கள் உங்களுக்குரிய வருமானங்கள் இதுவரை தேடி கொண்டு வந்து ட்ரை பண்ணணும். அரசாங்கத்தை நம்பிக்கொண்டிருக்கல. அரசாங்கம் எப்போ வேகன்சி கோல் பண்ணதோ அப்போ போகட்டும். எலெக்ஷன் நேரம் பயங்கர வாக்குறுதி எல்லாம் வெளியால போயிடும், அது முடியும் காத்துல போயிடும். இதுவும் அப்படி போகிறது எனக்கு தெரியாது.
என்ன சார் கட்டாயமா இந்த டெங்கு கொண்டு வரணும்னு நான் உங்களோட தொடர்பு கொள்றதுக்கு இப்ப கடிதம் கொடுத்து நான் இப்போ இப்போ கடிதம் கொடுத்து நான் உள்ளுக்க காய்ச்சி போட்டு மறுபடியும் தரேன்.
அந்த அது அந்த சம்பந்தமான எழுதியிருக்கிறீங்களா ஃபுல்லா? சரி,
எங்களை உங்களுக்கு உள்ளுக்கு விடாதபடியே எங்களுக்கு
அது நடக்காது. நீங்கள் சம்பந்தமா ஃபுல்லா எழுதி போட்டு இந்த கையில கொண்டு தாங்க.
வினோத் அனுப்பி கொடுத்தேன் பேக்ல.
சரி,
கட்டாயம்.
ஆமாண்ணா, இந்த ஐடி டிபார்ட்மெண்ட்ல வந்து ஹெச்என்டி ஐடி முடிச்சவங்களும் இருக்கிறாங்க. அ- அதே ஒருக்கா ஹெச்என்டி ஐடி இருக்காங்க.
ஐடி கிராஜுவேட்ஸ் அறுபது பேரோ ஹெச்என்டி ஐடியும் இருக்கட்டும், அவங்கள பிரச்சனை கதைப்பேன்.
இப்ப இப்ப உங்களுக்கு அந்த ஓ ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குதானே, அப்ப அவங்களையும் ஒருக்கா சூஸ் பண்ணுங்கண்ணா.
ஒரு அறுபது பேருக்கு வேகன்சி தரலாம். கட்டாயம். அப்ப என்னடா, எனக்கு வெளிநாட்டுக்காரர் சொல்றதை நம்பி தான் நான் உங்கள்கிட்ட கதை சொல்லுவேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்ப நாளைக்கு போன ஆன்சர் பண்ண ஒன்றும் செய்யலாது.
ஆமாம்.
நான் எதிர்பார்க்கணும் ஒரு அறு அந்த படியன் நான் நினைக்கிறேன் ஒரு அறுபது பேரு கட்டாயம் வேலை கொடுக்குற அளவுக்கு ஒரு கம்பெனி வந்து யாழ்ப்பாணம் போடுறேன்.
ஓகே ஓகே
அதை விட கனவு ரெண்டு கடுமை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த எங்களோட ஜனாதிபதி மாளிகை இருக்குதானே, அந்த ஜனாதிபதி மாளிகையை வந்து ஏதாவது ஒரு சுற்றுலாத்துறைக்கு பயன்படுத்த சொல்லி ஏதாவது ப்ரொபோசல் கேட்டவர் ஜனாதிபதி.
ஆமாம்.
எங்கண்ட ஆக்கள்கிட்ட அறிவு கூட தானே, என்னது பாய்க்கிறன்னு கூட தெரியாது. ஒரு எம்பி பக்கம் சொல்லி டூரிஸ்ட் பாய்ப்போம், என்னோட சொல்லி ஜூனியர்ஸ் கொடுப்பாங்க. அதே ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு அரசாங்க நிறுவனமா அந்த ஜனாதிபதியை மாளிகையை மாத்தி போட்டு அதுல ஒரு அஞ்சூறு பேருக்கு வேலை கொடுக்கலாம்டாப்பா. அந்த அளவுக்கு எங்கிட்ட அறிவு கூட. ஜனாதிபதி கேட்கிறார், உங்களோட ரோட்டை இவ்வளவு தூரம் போடுறதுக்கு ரோட்டுக்கு ஏதாவது ப்ரொபோசல் வச்சிருக்கீங்களா? ஒன்றும் இல்லை. வேணும் படக்குல இப்ப உங்களுக்கு ஏதாவது வேலை தாரதுக்கு ஐடியா இருக்கா இங்க இருக்கிற கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸுக்கு? இல்ல. இப்ப நான் கத்திரை குளறாலே பெரிய யோசனை இல்லை. சரியா? Okay, thank you.
சரி, ஹெச்என்டி ஐடி இருக்கா பார்த்தீங்கன்னு சொன்னா சரிண்ணா.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
Thanks அண்ணா.
எழுதி கையில் எழுதி போட்டு நம்ம அஞ்சூற்றி ஐம்பத்தாறு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நாலு.
கோபியாக்கு வைக்கிறேன். யாரும் எனக்கு மெக் தந்தார்? எனக்கு யார் மெக் தந்தார்? இல்ல நிகழ்ச்சி லக்னி ஆகல நிகழ்ச்சி உருவா ப்ரொபோசல். ஓகே,
அது நான் எனக்கு முதல் நீங்க அந்த இது கிடக்கு தானேடா, நான் செய்யணும். பாராளுமன்றத்தில் கதைக்க விட்டு முதலாவது விஷயம் உங்களோட விஷயம் கதைக்க. பாராளுமன்றத்தில் கதைக்க விட்டு முதலாவது விஷயம் உங்களோட விஷயம் கதைக்க. சரிதானே? வேற என்ன நான் செய்யணும்னு சொல்லு.
கடைசி வரைக்கும் கை கொடுத்தாச்சு.
நன்றி நன்றி.
ஓ கொடுப்போம் கொடுப்போம்.
கொடுத்துட்டே போங்க.
போன திங்கள்ல இருந்து முயற்சி செஞ்சு கொண்டிருக்கோம் பிரசிடண்ட்டை மீட் பண்ணுறதுக்கு, அந்த டிசிசி மீட்டிங்கில் இன்வால்வ் ஆகிறதுக்கு. நாங்கள் மினிமம் மினிமம் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு மீட் பண்ணணும்னு சொல்லி ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு எங்களுக்கு இது வரைக்கும் பதில் கடிதம் எதுவுமே கிடைக்கல. சேம் அதே திங்கட்கிழமை கவர்னர் ஆஃபீஸ்லேயே நாங்கள் ரிக்வெஸ்ட் பண்ணினாங்களா, அவங்களால இது முடியலாம் போயிட்டது. அதே எம்பிபி ஆஃபீஸில் ரிக்வெஸ்ட் பண்ணினாங்க, முடியலை. இன்றைக்கு நாங்கள் நேற்று எங்களுக்கு கோர்ட்ஸில் முன்னிலைப்படுத்த சொல்லி கேட்டு இருந்துச்சு முறைப்பாடு வந்த பிரகாரம். அதன் அடிப்படையில் நாங்கள் நேற்று போய் கோர்ட்டில் போய் மீட் பண்ணினாங்க, ஆர்கியூமெண்ட் பண்ணினாங்க. எங்களுக்கு தீர்வு தந்தது உங்களோட சுதந்திரம், ரோட்டுக்கு அச்சுறுத்தல், பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் விடக்கூடாது விடக்கூடாது, ரோட்டுக்கு சேதம் ஏற்படக்கூடாது, பொதுச்சொத்து சேதம் ஏற்படக்கூடாது, உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்துல நீங்கள் செய்யணும்னு சொல்லியிருக்கு. அதை மதிச்சு நாங்கள் அங்காளி சைட் நின்ற நாங்கள் அது எங்களுக்கு சூட்டபிள் இல்லைன்றாக்காக இப்போதை இஞ்சால பூங்கா சைட் வந்து நாங்கள் அப்படி இருந்தும் கூட அதுலேருந்து எங்கள் பிள்ளைகள் நிறைய நின்றவே ஒரு பஸ்காரன் கூட மறைக்க மறைக்க நிற்கிறாங்க இல்லை, ஆட்டோக்காரங்களும் மறைக்க மறைக்க நிற்கிறாங்க இல்லை. நாங்கள் இப்போவும் வீதி ரூல்ஸை ம மதிச்சு தான் ஹெல்மெட்டை போட்டு வச்சுக்கொண்டு நிறைய பேரை ஏற்றி பிக் பண்ணி பிக் பண்ணி அதுவும் ரெண்டு பேரை ஏற்றாமல் ஒரு ஆளை தனியாக ஏற்றி ஏற்றி கொண்டு வந்து ரூல்ஸை மதிச்சு தான் நாங்கள் இப்போ வரைக்கும் நிற்கிறோம். இப்போ வந்து எங்களுக்கு வந்து போலீஸ் அதிகாரியிலேருந்து ஜனாதிபதியின் செக் செக்ரட்டரி வரைக்கும் எங்களுக்கு ஒரு ஆப்ஷன் ஒன்று தந்திருக்கிறாங்க. குறிப்பிட்ட ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் போய் எங்களுடைய ப்ரொப்போசல் ரிக்வெஸ்ட்டை வந்து அந்த இடத்துல செயலாளர்கிட்ட கொடுக்கறதுக்காக ஒரு அப்பாயின்மெண்ட் எடுத்து தரதுக்காக முன் வந்திருக்கணும். அதுக்கு நாங்கள் பாராட்டு தெரிவித்து கொள் கொள்கின்றோம், வாழ்த்துகின்றோம். ஆனால் எங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து திங்கட்கிழமை வருமென்னு சொன்னால் நாங்கள் இன்று வரைக்கும் போராட வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கும் வேலை இல்லாமல் வந்து போராட வேண்டிய அவ தேவை இல்லை எங்களுக்கு. எங்களுக்கு நாங்களும் நட்பு ரீதியாக தான் அணுகிறோம், பாதுகாப்பான முறையில் தான் அணுகிறோம். ஸோ எங்களுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கிற பட்சத்தில் நாங்கள் மூன்று பேர் ரெண்டாலும் போய் உள்ள கதைக்கிறதுக்கு ரெடியாக இருந்த நாங்கள். ஆனால் திடீரென்று இன்றைக்கு விடிய ஏழரை எட்டு மணிக்கு தான் இன்ஃபர்மேஷன் வருது உங்களை மீட் பண்ணுறதுக்கு ரெண்டு பேர் உள்ளே போகலாம்னு சொன்னால், நான் அதுக்கு முன்னுக்கே எங்களுடைய ஆட்கள் வந்துட்டாங்க. ஸோ எங்களால் என்ன முடிவு எடுக்கிறேன்னு தெரியாமல் தத்தளிச்சு கொண்டு இருக்கிறோம். நாங்கள் ஆஸ் ஏ ஒரு மெம்பராக வந்து நாங்கள் ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டுக்கு வந்து நாங்கள் பர்சனலாக டிஸ்கஸ் பண்ணுறதுக்காகவும் ட்ரை பண்ணியிருந்தோம் நாங்கள். பட் எங்களுக்கு சரியான டிஸ்க அவரை ரீச் பண்ணலாம் போயிட்டுது. அச்சுனானே எங்களால் ரீச் பண்ணலாம் போயிட்டுது. ஸோ அவரோட கன்சிடர் பண்ணியிருந்தா நாங்கள் இவ்வளோ தூரத்துக்கு முடிவெடுத்திருக்க மாட்டோம். ஸோ இப்போ எங்களுக்காக ஒருத்தர் அங்கே குரல் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறார். அந்த குரலுக்காக நாங்கள் வெளியில காத்து கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி தர்ற பட்சத்தில் நாங்கள் அதை யூஸ் பண்ணுவோம்.
நீங்க சந்திக்க போகலையா? அப்ப
அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நாங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம்.
கடிதம் போட்டு
ஓகே,
ஓகே, வேண்டாம்.
ஓகே.
கடிதம் நீங்க நீங்க ரெண்டு பேரும் கடிதம் கடிதம் போடு, கடிதம் போடு.
ආ ඒක. ආ, ඩීසල් මේ මේගොල්ලෝ මෙතන මේගොල්ලෝ මෙතන.
හරි හරි. එහෙනම් දැන් වෙලාව දාන්නද?
නෑ, ඉන්නේ කියලා බලන්න. ඔව්, තව එකක් නෑ. ආ. අවක පර්පල් වෙලා මම නම්බර් ෆෝන් නම්බර් එක. මන්ද මන්ද බෝයලා.
தூர நோக்கான சேவை வந்து பாராட்டப்படக்கூடிய ஒன்று. என்னென்றால் எங்களுடைய வடக்கு மாகாணத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த அரசாங்கத்துல, இது நான் சொல்றதால கனவேருக்கு மன உளைச்சல்களும் மன மனநோய்களும் ஏற்படலாம். கடந்த அரசாங்கத்துல போர்ட் சர்டிபிகேஷன் இல்லாம சாதாரணமாக மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களே ஒரு வைத்தியசாலை ஒன்றுக்கு டிரெக்டர் ஒருவர் தெரிவு செய்யப்படும் போது அவர் கட்டாயம் போர்ட் சர்டிஃபைட் கன்சல்டன்ட் என்ற ஒரு அடிப்படையில தான் தெரிவு செய்யப்பட வேண்டும். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இருந்த அந்த காலத்து அரசாங்கம் கேபினட் அப்ரூவலோட கேபினட் அப்ரூவல் ஒன்றை எடுத்துக்கொண்டு சம்பந்தப்பட்ட சம்பந்தப்பட்ட வைத்தியர் ஒருவருக்கு, யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை வைத்தியசாலை ஒருவருக்கு போர்ட் சர்டிபிகேஷன்.
ஜனாதிபதி வந்து கச்சேரிக்குள்ளே போயிட்டார். ஆர்ப்பாட்டம் நடக்க போது பட்ட வேலையில்லா பட்டதாரிகள் இப்போ வந்து அவைகள் எல்லாருமே ஒன்று கூடிட்டினா.
ஜனாதிபதி யாழ்ப்பாண வருகையை தொடர்ந்து வேலையில்லா பட்டதாரிகள் இன்றைக்கு கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் செய்யணும். அதைத்தான் நீங்கள் இந்த காணொலியில் பார்க்குறீங்க.
தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு
අවසර දුන්නේ මෙන්න මේ ෂෙඩ් එකෙන් එහා ඉඳන් කරන්න කියලා. මෙහෙ කරොත් උසාවි නියෝගය කඩ කරා වෙනවා. එහෙම වුණොත් නීතිය ක්‍රියාත්මක කරන්න වෙනවා.
உங்களுக்கு என்ன சொல்றேன்டா, நீதிமன்றம் உங்களுக்கு கட்டளை வழங்கினது அது செட்டுக்கு அங்கால இருந்து செய்ய சொல்லி, இதுல இருந்து செய்திகள் என்று சொன்னால் நீதிமன்றப்படி சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டி வரும்னு சொல்றேன்.
හරිනේ? ඔන්න අපි කිව්වා ඈ. නීතිය කිව්වා. ඒක කරන්න. මේ තියෙන අර අත අපි රෝඩ් බ්ලොක් දාලා දෙන්නේ. රෝඩ් බ්ලොක් එකෙන් එහාට. එහෙමයි උසාවියෙන් කිව්වේ. මම නෙවෙයි. කෝට්. එහෙම කරන්න.
அந்த கடிதம் இருக்கா? ரெண்டு பேரும் போது அஞ்சோடு வரையலாம்.
ஓகே சார், நாங்கள் அரேஞ்ச் பண்ணுறோம்.
சரிதானே? அது அரேஞ்ச் பண்ணி தாரேன்.
Okay sir, thank you.
Okay okay.
මොකද කියන්නේ? ඔව් නැත්තම් ඔයගොල්ලෝ මං ගෙනියලා දාන උසාවියට ඒකයි. මහේස්ත්‍රාත් මහේස්ත්‍රාත්තුමා දුන්න නියෝග ක්‍රියාත්මක ඔයාට කිව්වනේ පැහැදිලිවම ඇහුවනේ.
நீதிபதியின் ஓடுறதான் உங்களுக்கு சொல்லிடு.
ආ ටක් ගාලා අතනින් එහාට යන්න අර ක්‍රොස් රෝඩ් එකෙන් එහාට ගිහලා ඕන තරම් වෙලා ඉන්න නෝ ප්‍රොබ්ලම්. යන්න. හරි.
ஜனாதிபதியின் வருகைக்கு பின்னர் உயர் அதிகாரிகள், இராணுவ தளபதிகள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.